மூன்று புதிய குற்றவியல் சட்டங்கள் வரும் ஜூலை 1ஆம் தேதி ஆன இன்று முதல் நடைமுறைக்கு வந்தது. இந்திய தண்டனை சட்டத்துக்கு இந்தியன் பீனல் கோட் IPC மாற்றாக பாரதிய நியாய சன்ஹிதா. குற்றவியல் நடைமுறை சட்டத்துக்கு கிரிமினல் புரொசீஜர் கோட் CrPC பதிலாக பாரதிய நகரிக் சுரக்ஷா சன்ஹிதா. இந்திய ஆதார சட்டம் 1872க்கு மாற்றாக இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் 1872. ஆதார சட்டம் பாரதிய சாக்ஷிய சட்டங்கள் இருக்கும். பாரதிய நியாய சன்ஹிதா இந்த சட்டத்தில் தேச துரோகம் என்பது நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. இதற்கு மாற்றாக நாட்டின் இறையாண்மை, ஒற்றுமை, பிரிவினைவாதம், கிளர்ச்சி ஆகியவற்றிற்கு எதிராக தண்டனை வழங்கும் புதிய பிரிவு சேர்க்கப்பட்டுள்ளது. கும்பலாக சேர்ந்து கொலை செய்தல், வன்கொடுமை செய்தல் உள்ளிட்டவற்றில் ஈடுபடுவோருக்கு வழங்கப்பட்ட 7 ஆண்டுகள் தண்டனை வழங்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் மேற்சொன்ன குற்றங்களுக்கு மரண தண்டனை வழங்கும் வகையில் சட்ட திருத்தம் செய்யப்பட்டுள்ளது. மேலும் சமூக சேவையை தண்டனையாக வழங்குவது பற்றி வரையறை செய்துள்ளது. அதன்படி ஒரு குற்றவாளிக்கு தண்டனை வழங்கப்படும் போது அது சமூகத்திற்கு நன்மை அளிக்கும் வகையில் இருக்கும். சிறிய அளவிலான திருட்டு, குடிபோதையில் வாகனம் ஓட்டுதல் உள்ளிட்ட குற்றங்களுக்கு சமூக சேவை செய்யும் வகையில் உத்தரவிடப்படும். அதேபோல் மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் செய்யும் குற்றங்களில் மனநோய் என்ற சொல் பயன்படுத்தப்படுகிறது. இது குழப்பமான மனம் என்ற சொல்லாடலாக மாற்றப்பட்டுள்ளது. பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா குறிப்பிட்ட கால அவகாசத்திற்குள் விசாரித்து முடிக்க வேண்டும். மேலும் வாதங்களும் முன்வைக்கப்பட்டிருக்க வேண்டும். வழக்கு விசாரணை முடிந்ததும் 30 நாட்களில் தீர்ப்பு வழங்கும் வகையில் சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டுள்ளது. பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகும் நபர்களின் வாக்குமூலத்தை வீடியோவாக பதிவு செய்வது கட்டாயம் ஆக்கப்பட்டுள்ளது. பாரதிய சாக்ஷிய அதிநியம் டிஜிட்டல் மயமாக்கம் செய்வதற்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளது. அதன்படி வழக்கு ஆவணங்கள், FIR, குற்றப்பத்திரிகை, தீர்ப்புகள் ஆகியவை அவ்வப்போது டிஜிட்டலில் மாற்ற நடவடிக்கை எடுக்கப்படும். மேலும் நீதிமன்றங்களில் சமர்ப்பிக்கப்படும் சாட்சியங்களில் டிஜிட்டல் ஆவணங்கள், இமெயில், சர்வர் பதிவுகள், கணினி, SMS, website, சான்றுகள், அஞ்சல்கள் உள்ளிட்டவை ஏற்றுக் கொள்ளப்படும். மூன்று குற்றவியல் சட்டங்களில் முக்கிய அம்சங்கள். மின்னணு தகவல் தொடர்பு சாதனங்கள் மூலமாகவே புகார் தர முடியும். எந்த ஒரு காவல் நிலையத்திலும் முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்யலாம். பதிவு செய்யப்பட்ட வழக்குகளில் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்ய கால அவகாசம் 90 நாட்கள். விசாரணையை முடிக்க வேண்டிய நாட்கள் 180. விசாரணை முடிவடைந்த 30 நாட்களில் தீர்ப்பு வழங்க வேண்டும். சிறுமிகளை பாலியல் பலாத்காரம் செய்தால் தூக்கு தண்டனை விதிக்கப்படும்.